பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் முருகப்பெருமானுடைய நாமங்களை எங்களோடு சேர்ந்து நீங்களும் சொல்ல வேண்டும். வாய்ப்படைத்த பயன் இறைவனின் பெருமையை பேசுதல், கண் படைத்த பயன் இறைவனை காணுதல், செவி படைத்த பயன் அவனுடைய நாமங்களை கேட்டல் என்பதற்கிணங்க வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த அந்த தலைவனை நாம் எல்லோருமாக முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லி போற்றி புகழ்ந்து அவனுடைய அற்புதமான அந்த திருநாமத்தை சொல்லுகிற போதே நம் வாழ்வின் வினைகளெல்லாம் நீங்கி நமக்கு வாழ்க்கையில் பேரானந்த பெருமகிழ்ச்சி கிடைக்கும் என்பது அனுபவமான உண்மை. அந்த வகையிலே வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் நாதனுக்கு, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு, பழனிமலை பாலனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு. இந்த திருத்தலத்திலே முருகப்பெருமான் குகையிலேதான் நமக்கு எழுந்தருளி அருள் புரிகிறார். இது குடவரை கோயில் ஆனபடியினாலே இதற்கு மூலஸ்தான விமானம் என்று கிடையாது. இன்றைக்கு நாம் கும்பாபிஷேகம் காண இருப்பது கூட ராஜகோபுர விமானத்திற்கும் அதே போல அம்பிகையினுடைய விமானத்திற்கும் தான் இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. முருகன் குகையிலே வாழ்பவன். முருகன் குமரன் குகன் என்று மொழியும் செயல் தந்துன்னு அருணகிரி பெருமான் போற்றுகிறார். ஆன்மாக்களின் இதய குகையில் வாழ்பவன், அதனாலே அவனுக்கு குகன் என்கின்ற திருநாமம் அமைய பெற்றுள்ளது. அந்த அழகான குகனாக நமக்கு காட்சி தருகின்ற முருகப்பெருமான் மலை மீது எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஆறு படை வீடுகளிலே ஆறாவது படை வீட்டு பாடலை, இந்த ஆறு படை வீடுகளிலும் முருகப்பெருமானை நாம் தனித்தனியே ஒவ்வொரு படை வீட்டிலும் ஒவ்வொரு வண்ணமாக வழிபட்டு மகிழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த அழகான திருப்பரங்குன்றத்திலே ஆறு சமய வழிபாடுகளும் ஒரு சேர அமைய பெற்றிருப்பது என்பது இந்த திருத்தலத்திற்கே உரிய சிறப்பு. ஆறு சமய வழிபாடுகளாக அறுசமய வழிபாடு என்ற ஆதிசங்கரர் நமக்கு வகுத்து தந்தார். சைவம் சிவபெருமானை வழிபடக்கூடியதாகவும், வைணவம் நாராயணரை வழிபடக்கூடியதாகவும், காணாபத்தியம் கணபதியை வழிபடக்கூடியதாகவும், சௌரம் சூரியனுடைய வழிபாடாகவும், சாக்தம் அம்பிகையினுடைய வழிபாடாகவும், கௌமாரம் முருகப்பெருமானுடைய வழிபாடாகவும் அமைய பெற்றிருக்கக்கூடிய அறுசமய வழிபாடு. இந்த அறுசமய வழிபாட்டையும் திருப்பரங்குன்றத்திலே வந்து வழிபட்டால் ஆறு தெய்வங்களின் அருளையும் பெற முடியும். இங்கே இருக்கின்ற மூலஸ்தானத்திலே ஆறு தெய்வங்களும் நமக்கு எழுந்தருளி இருக்கிறார்கள். முருகப்பெருமான் தான் இருக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கற்பக விநாயகர், காணாபத்தியத்தினுடைய கடவுளாகிய கற்பக விநாயகர் இங்கே எழுந்தருளி இருக்கின்றார்.
சைவத்தின் கடவுளாகிய சிவபெருமான் சத்தியகிரீஸ்வரர் என்கின்ற திருநாமத்தில் எழுந்தருளி அருள் புரிகின்றார். வைணவத்திற்கு உரிய கடவுளாகிய பெருமாள் இங்கே பவளக்கனிவாய் பெருமாள் என்கின்ற திருநாமத்திலே எழுந்தருளி அருள் புரிகின்றார். சாக்த ரூபிணியாகிய அம்பிகை மகிஷனை வதம் செய்த மகிஷாசுர மர்தினியாக இங்கே நமக்கு காட்சி தருகின்றாள். அதே மாதிரி சௌரம் என்பதனுடைய கடவுளாகிய சூரிய பகவானையும் இங்கே முருகப்பெருமானுடைய திருமண கோலத்திற்கு பின்புறமாக நாம் சூரியனையும் தரிசனம் செய்ய முடிகின்றது. கௌமார கடவுளாகிய முருகப்பெருமான் மனக்கோலத்திலே இங்கே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். ஆக ஆறு சமயங்களுக்கு உரிய வழிபாட்டையும் ஒரே இடத்தில் நாம் வழிபட்ட பலனை பெற வேண்டுமா? திருப்பரங்குன்றத்திலே வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் இந்த அருசமய வழிபாடுகளும் நமக்கு சிறப்புற நிறைவேறும் என்பதே இத்தலத்தினுடைய மாபெரும் சிறப்பு. அந்த வகையிலே ஆறு படை வீட்டு முருகனையும் இங்கே நாம் அழைச்சாச்சு. நாம் அழைச்ச உடனே அதற்கு ஏற்ற மாதிரி முருகப்பெருமானும் இங்கே நமக்கு எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார். கோடான கோடி பக்தர்களின் அன்பையெல்லாம் ஏற்று அருள் புரியக்கூடிய நம் சொந்த கடவுள் வாழ்க்கையில் வேண்டும் நலம் அனைத்தும் வழங்க வேண்டும் என்று அவருடைய பொன்னார் திருவடிகளை நாம் உள்ளன்போடு பணிந்து முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு வாழ்க்கையில் இருக்கையில் எதற்குமே நாம் அஞ்ச வேண்டாம் என்று அருணகிரி பெருமான் நமக்கு அருளி செய்த வரி வைர வரிகளை இந்த நேரத்திலே நாம் ஒவ்வொருவரும் நினைவு கூர்ந்து, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று முருகப்பெருமானுடைய ரூபத்தை நம் கண்முன்னே வந்து நாம் மிக அழகாக இந்த கும்பாபிஷேக நேரத்திலே தரிசனம் செய்து மகிழ்ந்திருக்கின்றோம். தரிசித்த பக்தகோடி பெருமக்கள் அத்துணை பேருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்து வாழ்வில் எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல பரங்கிரிநாதரை நாம் எல்லோரும் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து எம்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்க எம்பெருமானை வாழ்த்தி ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசேல் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அனங்கும் வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ் அடியார் எல்லாம் என்று வாழ்த்தி அருளியது போல அடியார்கள் அத்துணை பேரும் வாழ வேண்டும். குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி உலகமெல்லாம் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய பொன்னார் திருவடிகளை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி.